அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லாம் வல்ல அருள் பெரும் ஜோதி ஆண்டவரினுடைய அருளால் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
சாமி, இது பிரம்மனுடைய தலையெழுத்து மாற்ற முடியுமா, மாற்ற முடியாதா? இதுக்கு என்ன சொல்கிறீங்க சாமி?
அதை மாற்ற முடியும். யாரால் முடியும்? மகான்களால் முடியும். ஒரு மகான் சன்னியாசியாகப்பட்டவர் போய் ஒரு வீட்டிலே பிச்சை கேட்கிறார். பிச்சைக்காக போய் வீட்டு மென்று நிற்கும்போது அந்த வீட்டிற்கு உள்ளே பெரிய வயதான பெண்கள் உள்ளே போகிறார்கள், வருகிறார்கள். இப்படி பல பேர் போக வர இருக்கிறார்கள். யாரும் ஒருவருக்கொருவர் எதையும் பேசுவதில்லை. ஏன் இப்படி ஒரு அமைதியாக போய்கொண்டு இருக்கிறார்கள்? அவர்கள் எதற்காக போகிறார்கள் வாரார்கள் என்று புரியாமல் திகைத்து கொண்டு நின்றார். அப்பொழுது ஒரு ஆண் உள்ளே, இவர் தன்னுடைய ஞான சக்தியால் உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்க்கிறார். பார்க்கும்போது அங்கே ஒரு பெண்ணுக்கு பிரசவம் நடந்து கொண்டு இருந்தது. அந்த பிரசவத்தை பார்க்கத்தான் போய் வருகிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் நேரம் ஒரு ஆண் உள்ளே போனான். அங்கே பிரசவம் நடக்கும் இடத்திற்கு ஆணுக்கு என்ன வேலை என்று சொல்லி சிந்திக்கும் நேரத்தில் உள்ளே போனவர் வெளியே வந்தார். யார் நீங்கள்? உள்ளே பிரசவம் நடக்கும் இடத்திற்கு உங்களுக்கு என்ன அங்கே வேலை என்று கேட்டார் சாமி. அதற்கு அது பிரம ரகசியம், யாருக்கும் சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். ஒரு கொஞ்ச தூரம் சென்ற உடனே அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. இவர் ஒரு பெரிய ஞானி, நம்மளை இத்தனை பேருக்கு அன்றுக்கும் தெரியாமல் இருக்கும்போது இவருக்கு மட்டும் நாம் தோற்றமாயிருக்கிறோம். அதனால் இவர் நமக்கு சாபம் விட்டாலும் விடுவார், அவருடைய சாபத்திலிருந்து நாம் தப்ப முடியாதே என்று பயந்து ஒடியாந்து ஓடி வந்து, சாமி, நீங்கள் ஒரு ஞானியாக இருப்பதால் உங்களிடத்திலே உண்மையை சொல்கிறேன். நான் பிரம்மா. அங்கே பிறந்த குழந்தைக்கு ஒரு தலையிலே எழுதிவிட்டு வந்தேன் என்றார். என்ன எழுதினீர்கள் என்று கேட்டார். அது பிரம ரகசியம், சொல்லக்கூடாது என்றார். சொல்ல வேண்டாம் போங்கள் என்று சொன்னார். உடனே அடுத்த நிமிஷமே நீங்கள் நாம் சொல்லாமல் போனாலும் நமக்கு ஏதாவது இடையூறுகள் வரலாம், அவருடைய வாக்கிலிருந்து ஏதாவது தப்ப முடியாதே நாம் என்று சந்தேகப்பட்டு திரும்பவும் வந்து கேட்கிறார். கேட்கும்போது இந்த மாதிரி சாமி தலையில் ஒரு மாட்டை கொண்டு வாழ்வான் என்று எழுதியுள்ளேன் என்றார். சரி, போய் வாருங்கள் என்றார். அவரும் போயிட்டார். இவரும் அந்த இடத்தை விட்டு கிளம்பி போய்விட்டார். அவர் உடனே பெறட்டு அப்படியே வடநாடு யாத்திரை சென்று விட்டார் அந்த சன்னியாசி. பல வருஷங்களாகிவிட்டது, 20-25 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. நாம் இப்படி ஒரு வீட்டில், ஒரு ஊரில் போய் ஒரு வீட்டில் பிச்சை கேட்கும்போது பிரம்மா வந்து ஒருவன் தலையில் எழுதி சென்றானே, அந்த பையன் எப்படி வாழ்கிறான் என்பதை போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கே திரும்பவும் வருகிறார். வந்து அந்த வீட்டிற்கு போகிறார். வெளியில் நின்று யாரப்பா வீட்டில் என்று கேட்டார். யார் சாமி, வாங்க, என்னங்கள் அப்படின்னு வந்து உள்ளே இருந்தவர் வெளியே வந்து கேட்டார். இந்த ஊரிலே பெரிய பணக்கார குடும்பம், இந்த குடும்பம், இந்த வீடு பல வருடங்களுக்கு முந்தி எவ்வளவு ஒரு சிறப்பாக இருந்தது, இன்று என்ன இப்படி பாழடைந்த வீடு மாதிரி உள்ளதே, இங்கே இருந்த பெரியவர்களாம் எங்கே என்று கேட்க அவர்களெல்லாம் இறந்து விட்டார்கள், நான் தான் இந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? எனக்கு மனைவி, 2 பசங்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்ன தொழில் செய்கிறாய்? இப்பொழுது ஒரு எருத்து மாடு உள்ளது, அந்த மாட்டை வைத்து வாழ்கிறேன். அந்த ஒரு மாட்டை வைத்து எப்படி வாழ்கிறாய் என்று கேட்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், இந்த மாதிரி எனக்கு ஒரு மாடு உண்டு, இந்த எதிர்த்த வீட்டில் ஒருவருக்கு ஒரு மாடு உண்டு, ஒரு வண்டி அவர் வைத்திருக்கிறார், அந்த வண்டியை பகலில் அவர் ஓட்டி செல்வார், வாடகை சம்பாதித்து கொண்டு வருவார், மாலை நேரம் என்னிடத்தில் ஒப்படைப்பார், நான் அந்த வண்டியை ஓட்டி கொண்டு போய் சம்பாதித்து வருவேன். அதில் ஒரு 15-16 ரூபாய் வரும் வருமானம். அதில் இந்த வண்டிக்கு வாடகை 2 ரூபாய் கொடுப்பேன், மாட்டுக்கு தீவனம் ஒரு 4 ரூபாய்க்கு வாங்கி போடுவேன், 6 ரூபாய் போக ஒரு 10 ரூபாய் இருக்கும். அந்த 10 ரூபாய்க்கு ஏதோ தானியங்களை வாங்கி கொண்டு வந்து சமைச்சு நால்வரும் சாப்பிட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய வாழ்க்கை என்றார். அப்படியா, சரி, இருங்கள் அப்படின்றார். அந்த மாட்டை கொண்டு போய் விற்று வாருங்கள், மாட்டை விற்று வந்து வாருங்கள் என்றார். சாமி, இந்த ஒரு மாடுதான் இருக்கிறது, அதை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வாழ்க்கையை எப்படி வாழ முடியும் அதையும் விட்டால் என்று கேட்க, நான் சொல்வதை நம்பி செய், எல்லாம் நன்மையே நடக்கும் என்றார். அதேபடி மாட்டை கொண்டு போய் சந்தையில் விற்று 200 ரூபாய்க்கு விற்றது என்று சொல்லி கொண்டு வந்து சாமியிடம் சொல்ல, அந்த 200 ரூபாயும் கொண்டு போய் மளிகை சாமானங்கள் வாங்கி சமையலுக்கு வேண்டிய உபகரணங்கள் அத்தனையும் வாங்கி கொண்டு வந்து கொண்டுட்டு வா என்றார். வாங்கிட்டு வந்தார். அதை எல்லாமே போட்டு சமைத்து பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவருக்கும் கூப்பிட்டு விருந்து வை என்றார். அதேபடி செய்து விட்டார். அந்த இரவு வீட்டிலே உணவுக்கு காலையில் எழுந்தால் ஒன்றும் இல்லை. இப்படி வெறும் வீட்டில் உட்கார்ந்து படுக்கும்போது எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் இல்லாமல் இரவு 12 மணி சுமாருக்கு கொல்லைப்புறம் உள்ள தலவாசலை திறந்து வெளியே போனார். போய் பார்க்கும்போது ஒரு எருத்து மாடு நின்றது. அந்த எருத்து மாட்டை பார்த்த உடனே அவர் சாது ஆகப்பட்டவர், அவர் திண்ணையிலே முன்னாடி படுத்திருந்தார். அவரிடம் போய் சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு எருத்து மாடு நிற்கிறது சாமி என்று சொன்னார். அதற்கு அந்த மாட்டை பிடித்து கட்டி வை என்றார். கட்டி வைத்தார். காலையில் எழுந்தவுடனே அதை கொண்டு போய் விற்று வா என்றார். சரி சாமி என்று போய் விற்று வந்தார். 300 ரூபாய்க்கு விற்றதாக வந்து சொன்னார். உன்னுடைய குடும்பத்தில் உள்ள 4 பேருக்கும் உடை எடுத்துக்கொள், ஒவ்வொரு உடை எடுத்துக்கொள், அதற்கு மேல் எடுக்காதே. பாக்கி மிச்சம் உள்ள பணங்களை எல்லாம் அரிசி பருப்பு காய்கறிகளை வாங்கி கொண்டு வா, வந்து சமைத்து எல்லாருக்கும் விருந்து வை என்றார். அதேபடி செய்தார். அந்த இரவும் அதேபடி ஒரு எருத்து மாடு வந்தது. காலையில் கொண்டு சாமி இன்றைக்கு ஒன்று வந்திருக்கிறது, கொண்டை விற்று வா என்றார். சரி என்று விற்று வந்து அதையே அன்றாடம் செலவு செய்துவிடு, அன்னம் அளி எல்லா மக்களுக்கும் என்றார். அதேபடி அவர் நடந்து வந்தார். 20 நாள் இப்படியே நடந்து கொண்டே இருந்தது.
20 நாள் கழித்து இரவு அந்த சாதுவை வந்து ஒருவர் எழுப்புகிறார். யார் நீங்கள் என்று கேட்டார். நான் தான் சாமி பிரம்மா. என்ன என்று கேட்டார். இல்லை, நீங்கள் இப்படியே அன்றாடம் இந்த மாட்டை கொடுக்க சொல்லி கொடுத்தால் அன்றாடம் விற்று அதை செலவு செய்து விடுகிறீர்கள். இதுபோல் அன்றாடம் கொடுக்க முடியாது சாமி, கொடுக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கு கொடுக்கிற மாட்டை வைத்து வாழ்ந்து கொள்ள சொல்லுங்கள் என்றார். அதற்கு அந்த சன்னியாசி சொன்னார், நீங்கள் தானே அவன் தலையிலே ஒரு மாட்டை கொண்டு வாழ்வான் எழுதினீர்கள், அதேபடி ஒரு மாட்டை கொடுத்து விடுங்கள், அவன் வாழ்ந்து கொண்டு இருக்கட்டும், அது மேல் சேகரித்து வைத்தால் கொடுக்காதீர்கள் என்றார். இல்லை சாமி, அப்படி இல்லை, அவனுடைய எழுத்துப்படி அப்படித்தான் நடந்தாக வேண்டும், அதை நீங்கள் இடையூறு செய்து எனக்கு வேலை வைக்காதீர்கள், என்னோடு அவரை இந்த எருத்து வைத்து வாழ்ந்து கொள்ள சொல்லுங்கள் என்று சொல்லி வேண்டிக் கொண்டார் பிரம்மா. சரி என்று அவரும் ஒத்துக்கொண்டு காலையில் எழுந்தவுடனே இந்த எருத்து மாட்டை வைத்து வாழ்ந்து கொள், உன்னுடைய குழந்தைகள் காலத்தில் நன்றாக இருப்பார்கள், உன்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் முடியும் என்று சொல்லி விட்டு சாது சென்று விட்டார். அதுபோல் அந்த பிரம்மா எழுதிய எழுத்தை கூட மாற்றக்கூடிய சக்தி மகான்களுக்கு உண்டு. அந்த மகான்களுடைய வாக்குக்கு யாரும் மறுவாக்கு சொல்ல முடியாது. குருவாக்குக்கு மறுவாக்கு இல்லை, குருவாக்குக்கு மறுவாக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதோடு என்னுடைய பதிவை முடிவடைகிறேன். அருள் பெருஞ்சோதி, அருள் பெருஞ்சோதி, தனி பெருங்கருணை, அருள் பெருஞ்சோதி.